மார்னிங்லேருந்தே வந்து நான் ஒரு மாதிரி வெறித்தனமாக வந்து இன்றைக்கி எப்படியாவது இந்த ட்ரெஸ்ஸை கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஓரளவு ஃபினிஷ் பண்ணிட்டேன். அண்ட் அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த பழைய சாதம் தண்ணி இருக்குல்ல, ஸோ அது லைட்டாக சால்ட்டு போட்டு ஒரு செம்பு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் தம்பி கூட அவரே வந்து கொஞ்சம் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும்ல, அதனால அவர் கூடயே தான் இருந்தேன். அண்ட் அப்புறம் ஆஃப்டர்நூன் குக்கிங்க்கு வந்துட்டு முருங்கைக்காய் நிறையா ஒரு பத்து முருங்கைக்காய் வந்துட்டு இருந்தது. ஸோ இது இன்றைக்கி வைக்கல அப்படின்னா கண்டிப்பாக வந்து காஞ்சு போயிடும். ஸோ வேஸ்ட் பண்ணாமல் வந்து சும்மா அந்த முருங்கைக்காய் வந்து பொரியல் மாதிரி பண்ணுவோம்ல, ஸோ அப்படி வைக்கலான்னு யோசிச்சேன்.
ஸோ
அதுக்கப்புறம் ஓகே குழம்பு தனியாக வைக்கணும், ஸோ புளிக்குழம்பு மாதிரி பண்ணிடலான்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வச்சு விட்டேன். அண்ட் அப்புறம் வாழைக்காய் வேறு இருந்தது, ஸோ அதை ஃப்ரை பண்ணிடலான்னு சொல்லிட்டு காரம் கொஞ்சம் கம்மியாக போட்டு கொஞ்சம் அப்படியே ஃப்ரை மாதிரி லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணி அதையும் எடுத்து வச்சிட்டேன். இனி இந்த ரெண்டுமே வந்துட்டு நமக்கு சாப்பிட்ற அளவுக்கு இல்லை, ஸோ ப்ரோட்டீன் இன்னைக்கு கிடைக்கணும் அப்படின்றதுக்காக இந்த சோயா சங்க்ஸை வந்துட்டு கொஞ்சம் வந்து குக் பண்ணி எடுத்துகிட்டு அதை ஃப்ரை மாதிரி பண்ணிட்டேன். அண்ட் அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்ருவோம், வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். அண்ட் ஸ்டிச்சிங் ஒர்க்கும் ஒரு த்ரீ பை ஃபோர்த் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. சாப்பிட்ருவோன்னு சொல்லிட்டு ஒயிட் ரைஸோட முருங்கைக்காய் அந்த கூட்டு பண்ணியிருந்தோம்ல, அந்த குழம்பு வந்து காணாம போயிடுச்சு. நான் வந்துட்டு எடுத்து வைக்கல வந்து நல்லா, அதாவது பண்ணும்போது வந்து கொஞ்சம் லிக்விடாக இருக்க மாதிரி இருந்தது, அதுக்கப்புறம் நல்லா திக்காயிடுச்சு. ஸோ அதை வந்து பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிட்டேன். கிட்டத்தட்ட ஒரு இருபது பீஸ் முருங்கைக்காய் அதில் இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் அதோட வந்துட்டு அந்த வாழைக்காய் ஃப்ரை கொஞ்சோண்டு மீதம் இருந்தது, ஸோ அது கொஞ்சம். அண்ட் அந்த சோயா சங்க்ஸ் அது ஆக்சுவலாக கொஞ்சம் லைட்டாக வந்துட்டு தண்ணி கொஞ்சம் நல்லா இதாகி லேசாக கருகிருச்சு ஃப்ரை பண்ணும்போது. சரி நம்ம தானே எப்படினாலும் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டோன்னு சொல்லிட்டு அதையும் ஃப்ரை பண்ணி வச்சுக்கிட்டேன். அண்ட் அப்புறம் ஒரு நல்ல பசி. ஸோ காலையில் வந்துட்டு எம்டியாகவே இருக்கும். நேற்று டே வந்துட்டு நான் ஒர்க் அவுட் அப்படிங்கிற மாதிரி எதுவும் பண்ணல. எனக்கு மார்னிங்லேருந்தே ஒரு மாதிரி கடுப்பாக இருந்தது. அண்ட் எப்படி டைம் போச்சுன்னே தெரில. ஏன்னா வந்துட்டு ஒரு சின்ன ஒரு இஷ்யூ ஆயிடுச்சு. அந்த ட்ரெஸ் ஸ்டிச் பண்ணேன்ல, ஸோ அதில் ஒரு பீஸை வந்து காணோம், அந்த ஸ்லீவோட ஒரு பீஸ் வந்து காணாம போயிடுச்சு. இந்த இதை வந்து இந்த ட்ரெஸ்ஸை நான் எப்போயோ கம்ப்ளீட் பண்ணிக்க வேண்டியது. நானும் தேடி பார்த்துட்டேன், வீடு ஃபுல்லாக தேடிட்டேன், அந்த ஒரு பீஸ் எங்கே போச்சுன்னே தெரியலையா. ஸோ மார்னிங்கும் வந்து சிக்ஸ் தேர்ட்டிக்கு எந்திரிச்சு அதை தான் தேடினேன், அதுவும் கிடைக்கவே இல்லை. அதுக்கப்புறம் திரும்ப என்ன பண்ணேன்னா அந்த இன்னொரு சைடு ஒரு கை ஜாயின் பண்ணி எல்லாம் முடிச்சிட்டேன், இன்னொரு கையோட ஸ்லீவை காணோம். ஸோ அந்த இன்னொரு ஸ்லீவை பிரித்து திரும்ப வந்துட்டு அதை ரெண்டாக கட் பண்ணி ஹாஃப் ஸ்லீவாக வைக்கலாம்னு சொல்லிட்டு அதை தான் ப்ரிப்பேர் பண்ணேன். ஸோ அதனாலேயே வந்து ரொம்ப இன்றைக்கி ஃபுல் டே வந்து மார்னிங்லேருந்தே டைம் ஓடிடுச்சு. ஒரு மணிக்கு தான் வந்துட்டு நான் அந்த குக்கிங்கே வந்து முடித்தேன். ஸோ ஒரு டுவெல் டு ஒன் ஒன் ஹவரில் வந்து சமைச்சு முடிச்சிட்டேன். அண்ட் அது போக வந்து தம்பியும் வந்து அவர் ஒரு மாதிரி காலையிலேருந்தே அழுதுகிட்டே இருந்தார். அந்த இது ரொம்ப பெயினாக இருந்தது நேற்று டே. ஸோ அவரை வந்து கொஞ்சம் ஹேண்டில் பண்ணுறது கஷ்டமாக தான் இருந்தது, பாவமாகவும் இருந்தது. ஸோ அவருக்கு வந்து கொஞ்சம் நம்ம பக்குவமாக வந்து பார்த்துக்கணும்ல, ஸோ அவர் கூடவே இருந்தேன். அதனால் வந்துட்டு எனக்கு மார்னிங்லேருந்தே ஒரு மாதிரி ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக அந்த மாதிரி தான் இருந்தது. அப்புறம் சோறு போட்டு சாப்பிடவும் தான் அப்பாடி அப்படின்ற மாதிரி தோணுச்சு. என் தம்பி வந்து அவர் கொஞ்சம் சாப்பிடவே மாட்றாரு. பட் இருந்தாலும் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் அவர் சாப்பிடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சாப்பிட்றதுக்கு எப்போவும் ஆல்ரெடி லேட் பண்ணுவார். இப்போ ரொம்ப ஸ்லோவாக சாப்பிட்றாரு. அண்ட் அவருக்கு வந்து சூ பண்ணி சாப்பிட்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அப்படின்னால, ஸோ அதனால வந்து அவருக்கு நல்லா பார்த்தீங்கன்னா டபுள் சின் மாதிரி நல்லா வந்து வீங்கிடுச்சு. அண்ட் அவர் பார்க்கவே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் ஆஃப்டர்நூனுக்கு மேலே தான் கொஞ்சம் கொஞ்சம் நல்லா இருந்தார், விளையாட ஆரம்பித்தார். ஸோ அவரையும் நம்ம கொஞ்சம் ஹேண்டில் பண்ணி பார்த்துக்கணும் அப்படின்னால எனக்கு வந்து அவர் கூடயே வந்துட்டு டைம் வந்து பாஸ் ஆயிடுச்சு. அண்ட் சாப்பிடும்போது கொஞ்சம் கடுப்பாக ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த முருங்கைக்காய் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நேரம் ஆச்சு. ஃபஸ்ட்டு வந்துட்டு அந்த காயை ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு அப்புறம் அந்த சாப்பாடு சாதத்தை மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லான்னு யோசித்தேன். அந்த முருங்கைக்காய்க்குள்ளேயே வந்துட்டு ஒரு மாதிரி ஜூஸியாக இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம ப்ரெஸ் பண்ணோன்னா அந்த ஜூஸ் வந்துட்டு வரும்ல. ஸோ அதை மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு நானும் வந்துட்டு ரொம்ப நேரமாக சாப்பிட்டுட்டு இருந்தேன். அதுதான் கொஞ்சம் கடுப்பாக இருந்தது. பட் இருந்தாலும் ஓகே சாப்பிட்டு முடிச்சிருவோன்னு சொல்லிட்டு, ஏன்னா சாப்பாடு வந்துட்டு நம்ம கடுப்பாக கோவமாலாம் சாப்பிடக்கூடாது, பிடிச்ச மாதிரி சாப்பிட்ணும். பட் இது வந்துட்டு நம்ம இந்த ஃபிஷ்ஷை சாப்பிடணும் போல் ஆசையாக இருக்கும். ஆனால் வந்துட்டு முள்ளை எடுத்து சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ அதே மாதிரி தான் இந்த முருங்கைக்காய் வந்து எனக்கு செய்யவே பிடிக்காது. பட் இன்றைக்கி ஒரு நாளை வச்சு வேலையை முடிச்சிடலான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் மொத்தமாக போட்டு வச்சு விட்டேன். சரி அப்புறம் என்ன பண்ணுறது, இருக்கிறத சாப்பிடுன்ற மாதிரி சாப்பிட்டேன். பட் இதை நம்ம ஈக்குவல் பண்ணுறதுக்கு தான் வந்து அந்த சோயா சங்க்ஸ் ஃப்ரை பண்ணியிருந்தோம். ஸோ இன்றைக்கி டே வந்து எல்லாமே ஓரளவு கம்ப்ளீட் பண்ணி நம்ம ஃபுல்லாகவே சாப்பிட்டோம், ஃபுல் மீல் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. அண்ட் சாப்பிடும்போது டைம் வந்து ஒரு ஒன் தேர்ட்டி இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் சாப்பிட்டேன். அண்ட் அப்புறம் இதுக்கப்புறம் எனக்கு என்ன பிளான் தோணுச்சு அப்படின்னா, நல்லா வந்துட்டு இன்றைக்கி சாப்பிட்டுட்டு ஒரு வழியாக ஸ்டிச்சிங்கை முடித்து வேலையை முடிச்சிடணும் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. அதனால வந்துட்டு கொஞ்சம் ஹரிபரியாக சாப்பிட்டேன். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஓகே ஸ்டிச்சிங் ஒர்க் முடித்து ரெடி பண்ணிடுவோம். அண்ட் நேற்றே வந்து கம்ப்ளீட் பண்ணி அவங்கக்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிடலான்னு நினச்சேன். பட் நேற்றும் வந்துட்டு முடியலை, லேட் ஆயிடுச்சு. நம்ம வீட்டுலேயும் வந்துட்டு ஒர்க் பார்க்கணும். ஸோ அதுலேயே வந்து டைம் போயிடும். அண்ட் அது போக நம்ம வீடியோ எடிட் பண்ணி அப்லோட் கொடுக்கணும். ஸோ அதுக்கு குறைஞ்சது ஒரு ஒன் ஹவர் ஆகும். அண்ட் வாக்கிங் கண்டிப்பாக ஃபைவ் ஓ கிளாக் மேலே ஷோராக மாடிக்கு போய் வாக் பண்ணி ஆகணும். ஏன்னா மார்னிங் ஒர்க் அவுட் பண்ணலாம். ஸோ ஏதாவது ஒரு நாளைக்கு ஒரு ஒரு ஒர்க், அதாவது நம்ம வாக்கிங் பண்ணுறோம் இல்லைன்னா வந்துட்டு எக்ஸசைஸ் பண்ணுறோம். ஸோ கேலரி எந்த வழியிலையாவது நம்ம பர்ன் பண்ணணும் அப்படிங்கிறது என்னோடய மைண்ட் செட்டில் இருக்கும். இனி இப்போ வந்துட்டு கொஞ்சம் சம்மரும் இருக்குது நம்மளுக்கு. ஸோ ட்ரிங்க் வந்துட்டு குடிங்க, நல்லா தண்ணி குடிங்க, அண்ட் லிக்விட்ஸ் வந்து நிறையா எடுத்துக்கலாம். அண்ட் சூப்ஸும் வந்து எடுத்துக்கலாம். அண்ட் சூப்ஸ் வந்து எனக்கு ட்ரை பண்ணி அவ்வளோவா வந்து எடுத்துக்கிட்டதில்ல. பட் நல்லா ஒரு ஒரு மாதிரி நல்ல ஃபீல் கிடைக்கும்னு தோணுச்சு. அண்ட் சாப்பிடும்போது ஆனால் ஐயோ ரொம்ப நேரம் ஆன மாதிரி இருந்ததா, ஸோ கால் வலியே வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. தம்பி வந்துட்டு நீங்கள் எப்போ தான், அவர் ஒரு பக்கம் பேசிகிட்டே இருந்தார், சீக்கிரம் தான் சாப்பிட்டு வாங்களேன் நம்ம விளாடுவோம், கேரம் போர்டு விளாடுவோம்னு சொல்லிட்டு இருந்தார்.
அண்ட் நான் அவர் கூட கொஞ்சம் மிங்கிளாகி அவர் கூட விளாண்டுட்டே இருக்கணுன்ற மாதிரி எனக்கும் ஆசை தான். பட் நம்ம வேலை இருக்கும்போது நம்ம ரொம்ப அவர் கூட இருக்க முடியாது. ஸோ மார்னிங்லேருந்தே கொஞ்ச நேரம் அவர் அழுதுகிட்டே இருந்தார், பெயின் இருக்கனால. ஸோ அதனால் அவர் கூடயே தான் இருந்தேன். அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சம் அவர் விளாட ஆரம்பிக்கவும் ஓகே நம்மளும் நம்ம வேலையை பார்க்கலான்னு பார்த்தேன். அண்ட் அவர் வந்துட்டு நீங்கள் மட்டும் என்ன வந்துட்டு இந்த மீல் மேக்கர் சாப்பிட்றீங்க அப்படின்னு சொன்னார். சரி நீ ஒரு பீஸ் சாப்பிடுன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கொடுத்தேன். சாப்பிட்டுட்டு நல்லா இருக்கு அப்படின்னாரு. ஆனால் லைட்டாக அந்த கருகுன ஸ்மெல், அந்த ஒரு மாதிரி தண்ணி ரொம்ப ட்ரை ஆகி போயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் அப்படியே அதில் கொஞ்சம் பொடி போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்தேன்னா, ஸோ அதனால் அந்தளவுக்கு டேஸ்ட் இல்லை. பட் செம்ம காரமாக இருந்தது. அந்த முருங்கைக்காயில் வந்து கொஞ்சம் ஸ்பைஸ் அதிகமாக இருந்ததா. ஸோ அது வந்து சாப்பிட்டதுக்கப்புறம் தண்ணி குடித்து ஒரு ஆஃப் அன் ஹவர் வரைக்கும் உரைச்சிட்டே இருந்த மாதிரி இருந்தது. சரி ஓகே இந்த ப்ரெட்டை வந்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு வீட் ப்ரெட் வந்து தம்பிக்காக வாங்கினது தான். பட் அவர் சாப்பிட்றா இல்லையோ நம்ம சாப்பிட்றோன்ற மாதிரி ஒரே ஒரு பீஸ் மட்டும் பார்த்துட்டு சாப்பிடணும்னு தோணுச்சு. ஸோ இதை சாப்பிட்டோன்னா கொஞ்சம் காரமும் நம்மளுக்கு இல்லாத மாதிரி இருக்கும் அப்படின்னால ஒரே ஒரு பீஸ் வந்து சாப்பிட்டேன். ஸோ சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஓகே அடுத்த வேலையை பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. என் உரப்பு வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஸ்பைசஸ் வந்து வெயிலில் குறைச்சிக்கணும். பட் நான் கம்மியாக தான் சாப்பிட்டேன். பட் அந்த முருங்கைக்காயில் ஜூஸியாக இருக்கிறது வந்து கொஞ்சம் காரம் இருக்க மாதிரி இருந்தது. ஓகே அப்படின்ற மாதிரி தோணுச்சு. சாப்பிட்டதுக்கப்புறம் சாப்பிடும்போதை விட தெரில, சாப்பிட்டதுக்கப்புறம் தான் காரமாக இருக்க மாதிரி இருந்தது. அண்ட் அப்புறம் இதை சாப்பிடவும் பெட்டராக இருந்தது. அதுக்கப்புறம் ஓகே ட்ரெஸ்ஸை வந்து திரும்ப ஸ்டார்ட் பண்ணுவோம். அண்ட் கை ஜாயின் பண்ணது தான், அதனால தான் லேட் ஆயிடுச்சுன்னு சொன்னேன்ல. ஸோ பஃப் மாதிரி வந்துட்டு வைக்கலாம்னு சொல்லிட்டு, ஆனால் குட்டி ஆயிடுச்சு, ஸ்லீவ் வந்து குட்டி ஆயிடுச்சு. ஸோ அதை வந்து கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணக்காக அந்த பார்டரை வந்து ஆட் பண்ணி ஸ்டிச் பண்ணேன். அண்ட் அது போக வந்து கிளாத்தும் பத்தலை. ஸோ அது வந்து சைட்ஸில் வந்து கொஞ்சம் ஜாயின் பண்ணி எக்ஸ்ட்ரா கிளாத் ஜாயின் பண்ணுற மாதிரி இருந்தது. ரொம்ப ஒரு மாதிரி நேற்று டிப்ரெஷன் ஆயிடுச்சு. ச்சே இந்த ட்ரெஸ்ஸு ச்சே எப்போ தான் முடிச்சு கொடுத்துருவோன்ற மாதிரி தோணுச்சு. அண்ட் மெஷினை வந்து சம்டைம்ஸ் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் மக்கர் பண்ணும். அண்ட் அந்த ஊசி வந்து அடிக்கடி வந்துட்டு ஒரு ரெண்டு ஊசி வந்து உடஞ்சிச்சு. கொஞ்சம் கிளாத் வந்துட்டு கொஞ்சம் ரொம்ப அதிகமாக வெயிட்டாக இருக்க மாதிரி இருந்தது அப்படின்னா என்னோடய ஊசி வந்து உடஞ்சிரும். ஸோ இந்த ட்ரெஸ் தைக்கிறதுக்குள்ளே ஒரு மூணு ஊசி வந்து உடஞ்சி போயிடுச்சு. ஸோ அதனால ஊசி சேஞ்ச் பண்ணேன். அப்புறம் நூலை வந்து மாட்ட இப்படி டைம் போய்கிட்டே இருந்தது. இன்னும் ஒரு வழியாக அப்புறம் ஸ்டிச் பண்ணிடலான்னு சொல்லிட்டு அந்த ஸ்லீவை மட்டும் ரெண்டு ஸ்லீவே ரெடி பண்ணிட்டு அப்புறம் சைடு ஜாயின் பண்ணிட்டு அப்புறம் லைனிங் ஆட் பண்ணணும். என் சாரீ ஒரு ஃபுல் சாரியை வந்துட்டு நம்ம மேக்ஸியாக ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்றது, அதாவது ஒரு ஆல்ரெடி இப்போ நம்ம ஒரு மூணு ட்ரெஸ் கிட்ட ஸ்டிச் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ இது வந்து ஃபோர்த்து ட்ரெஸ்ஸு. ஸோ இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு மாதிரி லேட்டாக தான் ஆகிற மாதிரி இருக்குது. நானும் வந்துட்டு ஓரளவு ஸ்பீடாக வந்து கம்ப்ளீட் பண்ணிடலான்னு நினச்சாலும் நம்மளுக்கு ஒரு மாதிரி டிலே ஆயிடுது. நம்ம உட்காந்து ஒரே அதே வேலையாக வந்து பார்க்க மாட்டோம்ல. ஸோ இந்த வேலை கொஞ்சம், அப்புறம் தம்பி ஊடால இருக்கா கூப்பிடுவார், அப்புறம் வேறு வேலை கொஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நம்மளுக்கு எப்படி டைம் போகுதுன்னே தெரியலை. நான் வந்து ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்ட்டாக தான் வந்து ஸ்டிச்சிங்க்கு வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுவேன். அதுக்கப்புறம் வந்துட்டு ச்சே அப்படின்ற மாதிரி எப்போ தான் அதை முடிச்சு விடுவோன்ற மாதிரி ஒரு மைண்ட் செட் வந்து எப்படினாலும் வந்துடும். ஏன்னா இன்றைக்கி இதே வந்துட்டு அந்த ஒரு பீஸ் காணான்னு தேடியே வந்து என்னோடய பாதி டே வந்து பாதி டைம் வந்து போயிடுச்சு. ஸோ அதுதான் வந்து நான் யோசிச்சுட்டு இருந்தேன். அண்ட் ஒரு ஸ்லீவ் ரெடி பண்ணிட்டேன். அண்ட் இன்னொரு ஸ்லீவும் வந்து ரெடி பண்ண கட் பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் ஓகே சைட்ஸை வந்து ஜாயின் பண்ணிடலான்ற மாதிரி தோணுச்சு. ஸோ அந்த ஷோல்டர் ஜாயின் பண்ணி கை ஜாயின் பண்ணுறதுக்கு அதுக்கு வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இனி இந்த ட்ரெஸ்க்கு அப்புறம் எனக்கு வந்து இன்னும் ஒரு சுடிதார் வந்து ஸ்டிச்சிங்க்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அது முடிக்கணும். அண்ட் நெக்ஸ்ட் வீக் வந்து நம்மளுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஃபங்க்ஷன் வேறு வரப்போகுது. ஸோ அதுக்கு எனக்கு ஒரு சாரீ வந்து சாரீ இருக்க சாரீக்கே ஏதாவது ப்ளவுஸ் தைக்கலாமா இல்லை வேணாமா புது சாரீ எடுக்கலாமான்னு யோசிச்சுட்ருக்கேன். சாரீ வந்துட்டு எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காது, பட் இது வந்து ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ஃபங்க்ஷன் வருது. ஸோ அதனால கண்டிப்பாக ஏதாவது வந்து நம்ம சாரீ வாங்கி போடலான்னு யோசிச்சுட்ருக்கேன். பார்க்கலாம். நல்ல ஒரு கலர், என்ன கலர் சாரீ வாங்கலான்னு சொல்லி எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒரு ஐடியாவே இல்லை. புது சாரீ வாங்கலாம் அப்படின்னா எனக்கு என்ன கலர் வந்து நல்லாயிருக்குன்னு உங்களுக்கு தோணும். கொஞ்சம் ஓவராக கேட்குறேன்னு நினைக்கிறேன், பட் ஒரு கன்ஃபியூஷனாகவே இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் வந்து உங்களுக்கு தோணுச்சுன்னா சொல்லுங்கள். அண்ட் அது போக வந்து ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து நிறையா வாஷ் பண்ணி வச்சுருந்தேன். பட் நான் ஆஃப்டர்நூனே வாஷ் பண்ணி வச்சுட்டேன். அதை வந்து காய போடுறதுக்கு வந்து நான் ஈவினிங் தான் மாடிக்கு வந்தேன். ஏன்னா அந்த வெயிலில் வந்து நான் வந்தேன்னா தம்பியும் வந்து நான் வரேன் வரேன்னு சொல்லுவார். சரி ஓகே அவரை வச்சு கீழே மேனேஜ் பண்ணிடலான்னு சொல்லிட்டு ஒரு ஃபைவ் ஓ கிளாக் வரைக்கும் கீழே தான் இருந்தோம். அண்ட் நேற்று வந்து நல்லா இருந்தது, கிளைமேட் சூப்பராக இருந்தது. அந்தளவுக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி சன்னியாக இல்லை, ஓரளவு வந்து கொஞ்சம் கிளைமேட் வந்து சில்லாக சூப்பராக இருந்தது.
ஒரு
அண்ட் மழை வந்தால் இன்னும் நல்லா இருக்குன்ற அளவுக்கு சூப்பராக இருந்தது, நல்லா இருந்தது. அண்ட் அப்புறம் ஓகே இந்த டைம் மாடிக்கு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் காய போட்டுட்டு இருந்தேன். இப்போ வந்து எனக்கு ஓரளவு பெட்டராக ஃபீல் ஆகுது. உடம்பு வந்துட்டு நம்மளுக்கு ஒரு மாதிரி ஃப்ளெக்சிபிளாக இருக்க மாதிரி இருக்குது அண்ட் லைட்டாக ஃபீல் ஆகுது. ரொம்ப வந்துட்டு குண்டாக இருக்கும், ரொம்ப வந்து ஒரு மாதிரி வெயிட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கொஞ்ச நாளாக இருந்தது. அண்ட் அதுக்கப்புறம் இப்போ இல்லை அப்படின்ற மாதிரி தோணுது. நல்ல ஒரு குட் ஃபீலாக தான் இருக்குது. அண்ட் இப்படியே வந்து இன்னும் கொஞ்சம், ஆனால் நம்மளுக்கு லாஸ் வந்து ரொம்ப ஸ்லோவாக தான் இருக்குது. பட் இருந்தாலும் நம்ம வந்து கிவ் அப் பண்ணாமல் இன்னும் ட்ரை பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அண்ட் உங்களோட ஒப்பீனியன்ஸையும் கண்டிப்பாக கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஃபைன். அண்ட் அதுக்கப்புறம் நிறைய பேர் இப்போ கமெண்ட்ஸே காணோம், லாஸ் பண்ணுறீங்களான்னு தெரியலை. ஒரு சிலர் வந்து ரெகுலராக எனக்கு கமெண்ட் பண்ணிகிட்ருக்கீங்க.
ஸோ அவங்க
எல்லாருக்கும் எனக்கு ரிப்ளை பண்ணணும்னு சம்டைம்ஸ் தோணுச்சுன்னா பண்ணிடுவேன். இல்லை அப்படின்னா ஒரு மாதிரி மூட் அப்செட்டாக இருக்குது, இல்லை வந்து சம்திங் ஏதோ மொபைல் ரொம்ப நேரம் நான் அவ்வளோ யூஸ் பண்ண மாட்டேன், ஒர்க்லேயே பிஸியாக இருக்கும். அண்ட் தம்பி வந்து நம்ம இருக்கையில் அவர் மொபைல் பார்ப்பார் அப்படின்னால நான் மேக்ஸிமம் எடுக்க மாட்டேன். நைட்டில் தான் எப்போவாவது மொபைல் யூஸ் பண்ணுவேன், அது ஏதாவது மூவிஸ் பார்க்க. ஸோ இப்படியே டைம் வந்து நம்மளுக்கு போயிடும். அதனால் கமெண்ட்ஸ்க்கு வந்து ரிப்ளை பண்ண முடியல. அண்ட் சம்டைம்ஸ் வந்துட்டு அதுவாக கமெண்ட் வந்து ஆஃப் ஆகிடுது. ஸோ அதுவும் என்னென்னு எனக்கு தெரியலை. அண்ட் நெக்ஸ்ட் வந்துட்டு அப்படியே நம்ம வாக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிடலான்னு சொல்லிட்டு நேற்று வெறித்தனமாக நடந்துகிட்டே இருந்தேன். நான் வந்துட்டு கரெக்டாக வந்து ஃபார்ட்டி மினிட்ஸில் வந்து ஃபோர் தௌசண்ட் ஸ்டெப்ஸ் வாக் பண்ணிட்டேன். சரி ஓகே, இன்னும் வந்துட்டு நம்மளுக்கு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் இருக்குது. ஸோ இந்த டுவெண்ட்டி மினிட்ஸில் வந்துட்டு நம்ம குறைஞ்சது சிக்ஸ் தௌசண்ட் ஸ்டெப்ஸ் வாக் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி வாக் பண்ணிவிட்டு ஓரளவு வந்துட்டு அந்த செவன் ஓ கிளாக்குள்ளே வரைக்கும் வந்து நல்லாவே வாக் பண்ணேன். நேற்று டே ரொம்ப எஃபெக்டிவாக ஒரு ஃபீல் இருந்தது. அண்ட் அதுக்கப்புறம் நல்லா கொஞ்சம் இருட்ட ஆரம்பிச்சிச்சு. சரி கீழே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே போயிட்டு அப்புறம் எவ்வளோ ஓரளவு ஸ்டெப்ஸ் வந்து நடந்துட்டோம். ஒன் ஹவரில் வந்து சிக்ஸ் தௌசண்ட் நியர் ஸ்டெப்ஸ் வந்து வாக் பண்ணிட்டேன். அண்ட் அப்புறம் வந்துட்டு கீழே போயிட்டு நம்ம ஆரஞ்சை சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டேன். ஆரஞ்சு வந்துட்டு நேற்று சாப்பிட்லான்னு நினச்சி வெளியில் வச்சுருந்தேன். அது வந்துட்டு நம்மளுக்கு ஒரு மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இல்லாமல் அந்த ஸ்கின்லாம் வந்து கொஞ்சம் நம்ம வெளியில் வச்சுருந்தோன்னா ஒரு மாதிரி ட்ரை ஆயிடுச்சு. ஸோ அதை உரிக்கவே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இருந்தாலும் ஓகே இன்றைக்கி வந்துட்டு நம்ம சாப்பிட்ருவோம், இன்றைக்கும் வந்துட்டு சாப்பிடாம நம்ம மறந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். என் தம்பிக்கு வந்து ஆப்பிள் கட் பண்ணி கொடுத்தேன். பட் அவர் வந்துட்டு எனக்கு வேணாம், எனக்கு வந்து ஆரஞ்சு தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் நின்றுட்டு இருந்தார். இது வந்து ஆரஞ்சு இல்லை, இந்த சாத்துக்குடின்னு சொல்லுவோம்ல, ஸோ அதுதான் ஜூஸ் போடுறதுக்காக வாங்கினது. பட் அதுவும் வந்து சும்மாவே இருக்குது. இவர் ஜூஸும் குடிக்க மாட்டுறாரு, ஃப்ரூட்டாகவும் சாப்பிட மாட்டுறாரு. சரி நம்மளாவது சாப்பிட்லான்னு சொல்லிட்டு இப்போ ஃப்ரூட்ஸ் நானும் சாப்பிட்றது இல்லை, ஏன்னா இருக்கிற ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்து காலி ஆயிடுச்சு. ஸோ அவருக்கு மட்டும்தான் இருக்குது அப்படின்னால அவர் சாப்பிடலை அப்படின்னா நம்ம சாப்பிடுவோம். அப்படி தான் வந்து போயிட்டுருக்கேன். அண்ட் இந்த மந்த்துக்கு இன்னும் கொஞ்சம் க்ராசரி திங்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸ் இதெல்லாம் வாங்க வேண்டியது இருக்குது. அண்ட் இப்போ தம்பி இந்த அம்மா மாதிரி வேறு இருக்கா, ஸோ அதனால் வெளியிலலாம் போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்களே, ஸோ அதனால் வந்துட்டு இந்த வீக்கும் வந்து போக முடியல. அண்ட் ஃப்ரூட்ஸும் வந்து கிடைக்கல. இப்போதைக்கு வாங்கின காய் இதை வச்சு வந்து நம்ம ஓடிட்டுருக்கோம். பட் டெய்லி வந்துட்டு ப்ரோட்டீனுக்கு நம்மளுக்கு வந்து சுண்டல், பயறு, ஸோ இதெல்லாமே இருக்குது. ஸோ அதனால் வந்துட்டு டெய்லி இனி இன்க்ளூட் பண்ணுவோம். இன்னும் வந்து இந்த வீக்கில் நம்ம இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருப்போம். அண்ட் நெக்ஸ்ட் வீக் வந்து நம்ம மதுரையே களை கட்டுற மாதிரி வந்துட்டு நிறையா திருவிழா ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ இன்றைக்குலேருந்தே வந்துட்டு அந்த மா மீனாட்சி அம்மனுக்கு வந்து கொடியேற்றம்லாம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதனால வந்துட்டு அடுத்து நம்ம மேபி நெக்ஸ்ட் வீக் வந்து நான் எங்கள் அப்பா வீட்டுக்கு போவேன். கண்டிப்பாக அதெல்லாம் வந்து மிஸ் பண்ணிடக்கூடாது. அதனால் வந்துட்டு வீடியோ போட வேணாம், இன்னையோட நம்ம ஸ்டாப் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி தோணுது. பட்டு வந்துட்டு அதை நம்ம வீடியோக்காகவாது நம்ம லாஸ் பண்ணிகிட்ருப்போம். வீடியோவும் பண்ணலை அப்படின்னா சுத்தமாக நம்ம வாட்டுக்கு விட்டுருவோம். சரி ஓகே, யாருக்கு நம்ம என்ன பதில் சொல்ல போகிறோம்? நீங்கள் வந்து ரெகுலராக வீடியோ பார்த்துட்ருப்பீங்க. ஸோ உங்களுக்காகவாது நான் இன்னும் கொஞ்சம் கரெக்டாக டயட் ஃபாலோ பண்ணணும் அண்ட் டெய்லி வந்து ரெகுலராக வீடியோ ஷேர் பண்ணணும். இனி இதெல்லாம் சாப்பிட்டோம் அப்படின்னா வீடியோவில் வந்து கமெண்ட்டில் வந்து யாராச்சும் ஏதாவது சொல்லிடுவாங்க. ஸோ அதுக்கு பயந்துக்கிட்டாவது நான் வந்து டயட் பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் அதையும் விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்ருக்கேன். ஃபைன். அதுக்கப்புறம் நம்மளோட ஸ்டெப்ஸ் ஓவராலாக வந்துட்டு அந்த டைம் கீழே வந்ததுக்கப்புறம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா six thousand and nine hundred and three steps வந்து வாக் பண்ணியிருக்கோம். ஸோ ஒரு ஃபைவ் ஃபிஃப்டிக்கு ஸ்டார்ட் பண்ணி செவன் ஓ கிளாக் வரைக்கும் நடந்தோம் அப்படின்றப்போ நம்மளுக்கு two hundred and thirty two calories வந்து பர்ன் பண்ணியிருக்கோம். ஸோ எப்போ விட நேற்று டே ரொம்ப கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வாக் பண்ணோன்ற ஒரு நல்ல ஒரு ஃபீல் கிடச்சிது. அண்ட் அப்புறம் நேற்று டேவும் நல்லா தூங்கியாச்சு. நல்ல கூலிங்காக இருந்தது நேற்று தூங்கும் போது. அண்ட் இன்றைக்கி மார்னிங் வெயிட் செக் பண்ணணும்னு தோணுச்சு, அதனால வெயிட்டும் செக் பண்ணிட்டேன். ஸோ வெயிட் வந்துட்டு கரெக்டாக செவன்ட்டி சிக்ஸாக வந்து நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இது வந்து ரொம்ப ஒரு ஹாப்பியான ஒரு ஃபீல் வந்து எனக்கு கொடுத்துச்சு. ஸோ அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டேன். அண்ட் வீடியோவை எண்ட் வரை பார்த்தவங்க லைக்கை கொடுத்துங்க.
And take care, bye.